நம்மக்கிட்ட இருக்கிற மூணு மாட்டில் இப்போ கறவை கறந்துட்டு இருக்க மாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ பால் நிச்சிருக்க வேண்டிய மாடு இந்த மாடு தாங்க. என்ன ரீசன்னு சொல்கிறேன். ஆனால் இப்போ பால் கறந்துட்டுருக்கு. இந்த மாடு கெப்பாசிட்டி நல்லாவே பால் கறக்கும். ஜெர்சி மாடுகளை பற்றி எல்லாருக்குமே தெரியும், ஒன்றும் பெருசாலாம் சொல்ல தேவையில்ல. பட் இருந்தாலும் சொல்லுறேன். என்ன விஷயம் தானு கேட்குறீங்க. இந்த மாடை பொறுத்த வரைக்கும் கண்ணுக்குட்டியிலேருந்து நாமளே தான் வளர்த்தணும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த உதைக்கிறது, பால் கறக்கும் போது தீனி போடலன்னா நம்மளை மிரட்டுறது, தீனி போடலன்னா போடுறா பாலும் கறக்க மாட்டேன் ஒன்றும் கறக்க மாட்டேன் அப்படி மிரட்டுறது, இந்த மாதிரி சீனெல்லாம் அந்த மாட்டுக்கிட்ட இருந்ததில்லை. நல்லா அழகாக வரும். பாலை கறந்துட்டு குட்டி டேய் பால் கறந்தாச்சுரா அப்படின்னு கூப்பிட்டு நம்மக்கிட்ட சொல்லி மிஷினை கழட்டி வச்சுக்கோப்பா அப்படின்ற அளவுக்கு இந்த மாடு கொஞ்சம் நல்ல மாடு. சரிங்களா? ஓகேங்க, let's start the video. அனைவருக்கும் வணக்கம். This is professional உழவன், நான் உங்கள் வேலவன். நேற்றெல்லாம் நிறைய பேர் லைக் போட்டிருந்தீங்க நம்ம வீடியோவுக்கு. உங்களோட வச்சுருந்த மாட்டு பண்ணையில் பால் உயர்ந்துச்சா அப்படின்றத கட்டாயமாக சொல்லுங்கள். கட்டாயமாக உயர்ந்திருக்கும். இன்றைக்கும் லைக் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயமாக நீங்கள் மாடு வச்சுருந்தீங்கன்னா லைக் போடும்போது ஒரு லிட்டர் பால் ஏறும். ஓகேங்க, அப்படி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. ஓகே, இப்போ பார்த்துட்டு இருக்க மாடு பார்த்திங்கன்னா நம்மளோட செகில் மாடு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அந்த படத்தெல்லாம் வரும்ல, சின்ராசு ஃபோட்டோவுக்கு தள்ளி தள்ளி வைப்பாங்களா, அந்த மாதிரி நம்மளோட சின்ராசு எப்படின்னா எத்தனை மாடு வந்து போனாலும் இவங்களோட ஃபேமிலியில் ஒரு மாடு மட்டும் கண்டினியூவாக இருந்துகிட்டே இருப்பாங்க. கண்டினியூவாக கன்சிஸ்டன்சியாக இருந்துகிட்டே இருப்பாங்க. காரணம் இந்த மாட்டிலேருந்து ஆரம்பித்தோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஏதோ வீட்டு தேவைக்காக நான் சின்ன பையனாக இருக்கும்போது வந்து இந்த மாடு இருக்குது. நிறையா பதிவில் சொல்லியிருப்பேன். இவங்களோட அம்மா மாடு வரைக்குமே நம்மளோட பதிவுகள் இருக்குது. சரிங்களா? அப்படியேப்பட்ட மாடுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரச்சனைன்னு பார்க்க போனீங்கன்னா இந்த செனை பிடிக்க மாட்டேங்குதுங்க. இது ஒன்று தான் பிரச்சனை. இது என்ன ரீசன்னு தெரில. நாமளும் ஒரு ரெண்டு அட்டம்ப்ட் ஊசி போட்டாச்சு. மூணு மூணு மாதம்னு பார்த்தாலும் ஆறு மாதம். சரிங்களா? அப்படியே ஒரு வருஷம் ஓடி போயிடுச்சு, இன்னும் பால் கறந்துட்டுருக்கு. லாஸ்ட்டாக ஒரு கன்றுக்குட்டி போட்டதாக ஒரு வீடியோ போட்டோம் பார்த்தீங்களா? அப்போது இருந்து இந்த மாடு பார்த்தீங்கன்னா இன்னும் பால் கறந்துட்டு தான் இருக்குது. பாலை இப்போ ஒன்றும் பெருசாக கறக்காது. இது லாஸ்ட் தான் சொல்ல போனோம். எப்படின்னா பொதுவாக ஒரு மாட்டு பண்ணையில் மாடு வச்சுருக்கவங்க எல்லாருமே கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கரெக்டாக அந்த மாடு செனை பிடிக்கல அப்படின்னா அந்த இடத்துல என்னாங்கன்னா கட்டாயமாக லாஸ் ஆகும். சரி, எப்படிப்பா லாஸு அப்படின்னு கேட்பீங்க கட்டாயமாக. இப்போ சொல்கிறேன் பாருங்கள். ஒன்றும் இல்லை, அந்த மாடு பார்த்தீங்கன்னா இப்போ செனையாக இல்லை. செனையாக இல்லாத போது என்ன ஆகுதுன்னா, மாடு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே எல்லா மாடுகளுமே ஒரு கன்றுக்கு அடுத்த கன்றுக்கு தான் பால் உயரும். இந்த கா இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணாவது கன்று எக்ஸாக்டாக சொல்ல போனால் அவ்வளோதான். அப்படி இருக்கும்போது இப்போ கரெக்டாக ஒரு மாதம் ஒரு வருஷம் நல்லா பால் கறந்துட்டு அடுத்து நம்ம செனை செனை பிடிச்ச அப்புறம் திருப்பின்னு ஒரு கன்றுக்குட்டி போட்ட அப்புறம் என்ன ஆகுன்னா பால் உயரும். ஒரு கன்றுக்கு அடுத்த கன்றுக்கு பால் உயரும். இது மாதிரி ஒரு ஐந்து ஆறு ஏழாவது கன்று வரைக்கும் பால் உயர்ந்துட்டு தான் போகும். இது லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பதினேழு லிட்டர் பால் கறந்துச்சு. இதுக்கு மேலே கன்று போட்டுச்சுன்னா ஏறும் கட்டாயமாக. ஆனால் என்ன ஆகுதுன்னா அதை செனை பிடிக்காமல் இருக்குல்ல. இப்போ மாடு பார்த்தீங்கன்னா செனை பிடிக்காமல் இருக்க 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 அதோட பாலின் கறவை திறன் பார்த்தீங்கன்னா குறையும். இப்போ பதினேழு லிட்டர் வர இடத்துல காலையில் ஒரு ஏழு லிட்ரு, சாயங்காலம் ஒரு அஞ்சு லிட்ரு, அது மாதிரி தான் வரும் மொத்தமே. இது பார்த்தீங்கன்னா அதோட தீவன செலவுக்கு கூட கொஞ்சம் கட்டுப்படி ஆகாமல் தான் இருக்கும். இந்த மாதிரியான மாடு நம்ம பண்ணையில் ஒன்று இருக்குது. எப்படி பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு மாடு நிச்சிருது. நாம் எவ்வளோ மாடு வச்சுருந்தாலுமே, ரொம்ப கம்மியாக வச்சுருந்தாலும் சரி அதிகமாக வச்சுருந்தாலும் சரி, இந்த செனை பிடிக்காமல் இருக்கிற பிரச்சனைன்றது ரொம்ப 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 காமனாக இருக்குது. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாமளும் எவ்வளோ மெத்தேடு ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். பட் அது ஏதோ ஒத்து வர மாட்டேங்குது, செனை பிடிக்க மாட்டேங்குது. சரி, ஒரு ஹச்எஃப் மாடாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, எதுனா பிரச்சனை இல்லைனா இது நம்மக்கிட்டே வளர்ந்த கண்ணுக்குட்டி ஜெர்சி, என்ன காரணம்னு எனக்கும் தெரியல. சரியான பூச்சி மாத்திரை இல்லையா, இல்லை சப்போஸ் சரியான நேரத்தில் ஊசி போடலையா, இல்லை சரியான ஆளை வச்சு ஊசி போடலையா, என்ன ஏதுன்றது தெரியல. எதுனா காரணம் உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நாமளும் கொஞ்சம் ட்ரை பண்ணி என்ன பிரச்சனைன்றதை கண்டுபிடிப்போம். இது மாதிரியான மாடுகள் சினை பிடிக்காமல் இருக்கிற மாடு உங்ககிட்ட இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா பரவலாகவே ஒரு நாலு மாடு இருக்கிற இடத்துல ஒரு மாடு அந்த மாதிரி வந்துடுது நமக்கு. உங்களுக்கும் அது மாதிரி பிரச்சனை தான் சொல்லுங்கள் கமெண்டில் மறக்காமல், சரிங்களா? மற்றபடி இந்த மாடெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதோட குணம் அப்படின்னு சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் பெருசாக குறலாம் கிடையாது. தட்டே இல்லைனாலும் அழகாக நிச்சிட்டு பாலை கறந்துட்டு, பால் கறந்தாச்சுன்னா அதோட காம்பு பார்த்திங்கன்னா அந்த ஒரு காம்பு லூஸ் ஆகிடும். அது பார்த்தாலே அந்த மாடு திரும்பி நம்மளை பார்க்கும். அந்த நேரத்தில் அந்த மிஷினை கட்டி வச்சுட்டு போயிட்டா வேலை முடிஞ்சிச்சு. அவ்வளோ நல்ல மாடு, ஓகேங்களா? இந்த மாடை பற்றி சொல்ல போனோம்னா இன்னும் நிறையவே இருக்குது, சரிங்களா? இந்த மாட்டை பற்றி சொல்கிறதுக்கு என்னென்னா, பொதுவாகவே ஜெர்சினாலே என்ன சொல்லுவீங்கன்னா பால் குவாலிட்டி நல்லாயிருக்கும். அதுதான் உண்மை. பால் குவாலிட்டி நல்லாயிருக்கும், ஆனால் குவான்டிட்டி கம்மியாக இருக்கும். இந்த மாடு ஆனால் நம்மளுக்கு ஸ்டார்டிங் ஒரு மூன்றாவது ஈத்துலேயே பார்த்தீங்கன்னா பதினேழு லிட்டரை டச் பண்ணிச்சு, சரிங்களா? இதோட கான்செப்ட் என்னென்னா, ஜெர்சி மாடு பொதுவாகவே ஒரு மூணு மாதம் ஸ்டாண்டர்டாக இருக்குன்னு பார்த்தோம். ஆனால் இது ஒரு நாலஞ்சு மாதமே ஸ்டாண்டர்டாக இருந்துச்சு அதோட கறவை. ஒரு சில மாடுகள் அமைவது இயல்பு தான், இது மாதிரி வரது ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் நல்லா கறவை கறந்துட்டு இருந்த மாடு இப்போ செனை பிடிக்காம அடிச்சிட்ருக்கு. ஊசி போட்டு ஊசி போட்டு ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. செக் பண்ணி பார்ப்போம் என்ன ரிசல்ட் வருதுன்றதை, ஓகேங்களா? ஓகேங்க, இது நம்மளோட பண்ணையில் இருக்கிற மூணு மாட்டை பற்றியும் பார்த்தாச்சு. இதுதான் நம்ம மூணு நம்ம பண்ணையில் இருக்கிற மூணு மாட்டோட நிலைமை. நிலைமைன்னு சொல்கிறதுல இருக்கிற உண்மை அதுதான். ஏன்னா இதில் நாம் ஒன்றும் பண்ணுறதுக்குல்ல, மாடுகள் அமைவது அதோட விருப்பம், சரிங்களா? பொதுவாகவே இப்போ நான் மூணு மாடு காட்டியிருப்பேன் வீடியோவில் பதிவில் எல்லாத்துலேயுமே. இந்த மூணு மாட்டில் ஃபஸ்ட்டு ஒரு கொம்பு மாடு காட்டியிருப்பேன், அதுவும் சூப்பர்னு சொல்லுவேன். செகண்டாக ஒரு மாடு காட்டியிருப்பேன், குணம் மட்டும்தான் கொஞ்சம் கோபக்கார குணம். நம்மளுக்கு மாடு வளர்த்துற பர்பஸ் ஒன்றே ஒன்று பால் தான், அதில் கரெக்டாக இருக்காங்களா அதை பாருங்கள். அடுத்து இந்த மாடுமே கரெக்டாக இருக்குது. செனை பிடிக்காதது ஒரு பிரச்சனை.
அதே மாதிரி அந்த இரண்டாவது மாடு, அந்த காம்பில் மூணு காம்பு மாடு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுவும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நன்றி. அப்புறம் இந்த மாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா யாருன்னா இருந்தால் கமெண்ட் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? ஓகே, உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க. ஓகேங்க, இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்பார்ந்த உழவன். நன்றி, வணக்கம்.